அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஒரு Zomato ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Zomato ஆப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட் இருக்குது, வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் மோடு இருக்குது. ஸோ அந்த வெஜிடேரியன் மோடை வந்து எனேபிள் பண்ணுறதுக்காக அதுக்கு வந்து சார்ஜஸ் போட்டிருக்காங்க. இதை சார்ஜஸ் போட்டோன்னா அதை வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சி அதை போட்டோன்னா அது பெரிய பப்ளிக்கில் எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய அவுட்டேஜாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக இதை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கஸ்டமரை, வெஜிடேரியன் கஸ்டமரை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி வெஜிடேரியன் கஸ்டமரை அன்ஃபேராக ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கு. இதுலேருந்து நீங்கள் வந்து கஸ்டமர்ஸுங்களை வந்து டிவைட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான மார்க்கெட்டில் ஒரு பெரிய விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு veg mode enablement fee அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, உங்கள் ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா வெஜ் இங்கே வந்து நீங்கள் மோடை மாற்றலாம். இப்போ அந்த மோடை மாற்றினால அதுக்கு வந்து சார்ஜஸ் போட்டிருக்காங்க, வெஜ் மோடுக்கு சார்ஜஸ் போட்டிருக்காங்க. இது என்ன வெஜிடேரியன் கஸ்டமருக்கு வந்து எப்படி சார்ஜ் பண்ண முடியும்? இப்போ வந்து இப்போ நாளைக்கு வந்து ஜெயின் ஃபுட்டுன்னு இருக்கு, இப்போ அதுக்கு தனியாக சார்ஜஸ் போடுவீங்களா? இது எப்படியெல்லாம் அந்த பிஸ்னஸை வந்து எப்படியெல்லாம் பப்ளிக்கிட்ட இருந்து லூட், எப்படியெல்லாம் பப்ளிக்கிட்ட இருந்து ஃபண்டு கலெக்ட் பண்றதுன்றத மாதிரி இருக்குது. பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு எந்த விதமா எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது Zomato நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்து நீங்க ஃபுட்டுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட், 40 rupees 100 rupees discount போட்டு போட்டு கஸ்டமரை உள்ளார கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் ஃபீ ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டெலிவரி சார்ஜஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ இந்த மாதிரி மோடுக்கு எனேபிள்மெண்ட்டுக்கு அதுக்கு தனி சார்ஜஸ். இதுக்கெல்லாம் வந்து ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணாலும் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு டிஃப்ரெண்ட் சார்ஜ். ஆப்பிள் ஃபோனுக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் கம்பெனியில் டிஃப்ரெண்ட் சார்ஜஸ். இதெல்லாம் வந்து இது எப்படியெல்லாம் கவர்மெண்ட் கண்ணுக்கு படாமல் போயிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன ரெகுலேஷன் என்னன்னு இந்தியாவில் தெரியாமல் போயிட்டு இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பயங்கரமா மீடியாவிலையும் சோசியல் மீடியாவில் நிறைய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதை வந்து இது என்ன வெஜிடேரியன் ஆளுங்களுக்கு வந்து லக்ஸரி டாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் பண்ணோன்னா இது இந்த மாதிரியான ஒரு டெசிஷன் எதை பேஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு டெசிஷன் அந்த கம்பெனி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் டிஸ்கஷன் போனதுக்கப்புறம் அவர் உடனே என்ன பண்ணாரு, Deepinder Goyal இந்த ரோஹித் ரஞ்சன்றவர் தான் இந்த இஷ்யூவை ஸ்டார்ட் பண்ணது. அவர் ஸ்டார்ட் பண்ணோன்னே இம்மிடியட்டா Deepinder Goyal என்ன சொல்றாரு பாருங்க, இது வந்து எங்களுடைய சைட்ல இருந்து ஸ்டூபிட்டான ஒரு டெசிஷனு, அதனால நாங்க சூப்பர் சாரி, எனக்கு வந்து நாங்க வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. உடனே இந்த சார்ஜஸை ரிமூவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாத்தீங்கன்னா இப்படி இவர் வந்து ஒரு இந்த கம்பெனியோட ஓனரா இருக்கிறவருக்கு, CEO இருக்கிறவருக்கு எப்படி தெரியாம போகும்? இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல அடிஷனல் சார்ஜஸ் கொண்டு வரும்போது எப்படி ஒரு கம்பெனி ரன் பண்றவங்க அந்த டீமுக்கு அந்த அளவு ஃப்ரீடம் இருக்கா? ஒரு சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்றவருக்கு இவருடைய நாலேஜ் இல்லாம எப்படி இது போச்சு அப்படின்றதான் கொஸ்டின். இல்ல இதை போட்டு பார்ப்போம், எப்படி பப்ளிக்ல என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டெசிஷன் எடுத்துக்கலாம்னு பண்றாங்களான்றதும் தெரியல. அவர் வந்து நாங்கள் வந்து சாரி வந்து இந்த மாதிரி ஸ்டூப்பிட்டா பண்ணிட்டோம், சூப்பர் சாரி அப்படின்னு சொல்லிட்டா இது வந்து எந்த மாதிரியான ஒரு டெசிஷன் அந்த கம்பெனில இருந்து யார் எடுத்தாங்கன்றது வந்து தெரியல. ஆனா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு இன்னைக்கு. இந்த ஆப் என்னன்னா இனிஷியலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ற மாதிரி எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சு சர்வீஸ் அட் அ காஸ்ட் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும்னா அந்த ரோஹித் ரஞ்சன்றவர் தான் இந்த இஷ்யூவை கொண்டு வந்தது. இஷ்யூ கொண்டு வந்த உடனே Deepinder Goyal வந்து அதுக்கு வந்து இமிடியேட்டா ரிப்ளை கொடுத்து அதை வந்து க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் ஆனா இது வந்து பப்ளிக்ல ஒரு பெரிய ஒரு இது ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவான ஒரு மேட்ரு. இதை வந்து எப்படி இதை கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அதாவது வந்து ப்ரிஃபரன்ஸை, கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸை பேஸ் பண்ணி எப்படி இதை பண்ண முடியும்? அந்த ஒரு டயட்ரி ப்ரிஃபரன்ஸையே கொண்டு வந்து இந்த மாதிரி அதை வச்சு பணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த கம்பெனிக்கெல்லாம் எப்படி வந்ததுன்னே தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பப்ளிக்ல இருந்து நல்ல ரியாக்ஷன் வந்தோன்னா, நெகட்டிவ் பப்ளிக் ரியாக்ஷன் வந்தோன்னா சோசியல் மீடியா, இதை பப்ளிக் ஒப்பீனியன், இதை வந்து இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பப்ளிக் எல்லாம் ரைஸ் பண்ணாதான் இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது எந்த ஒரு கம்பெனியும் அது வந்து ஒரு எந்த ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்கு முன்னாடி இது எத்திக்கலா கன்சிடரேஷன்ல இருக்கான்னு பார்த்துட்டு தான் பண்ணணும். இல்லாட்டினா இவங்க நினைச்சதெல்லாம் எது வேணாலும் பண்ணலான்ற சுச்சுவேஷன்ல இன்னைக்கு உள்ள ஆப் கம்பெனி எல்லாம் நியூ ஏஜ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை வந்து என்னன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரியான ஒரு பப்ளிக் அவேர்னஸ் வரும்போது எல்லாரும் எதிர்த்தாதான் அடுத்த டைம் இன்னொரு கம்பெனி இந்த மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி திங்க் பண்ணுவாங்க. என்னன்றதை கஸ்டமர் ஃபீட்பேக் இல்லாம எதையும் செய்யாம இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக்கை பண்ண மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணா ஒரு எத்திக்கல் இருக்கணும். இந்த பிஸ்னஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எது எது என்னன்றதுக்கு ஒரு எத்திக்கலே இல்லாம போயிட்டு இருக்கு இந்தியாவில். ஸோ எல்லாரும் நம்ம இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் ரோஹித் ரஞ்சனுக்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மேட்டரை கொண்டு வந்து நீங்க சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் பரப்பி விட்டு இமிடியேட்டா அந்த கம்பெனி வந்து சாரி சொல்ல வச்சதுக்கு மிஸ்டர் ரோஹித் ரஞ்சனுக்கு ஒரு சல்யூட், ஒரு வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யவும். இந்த இதை வந்து மற்றவங்களுக்கும் பகிருங்க இந்த வீடியோ. அப்பதான் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு இதை கொண்டு வரணும் மார்க்கெட்ல. இல்லாட்டினா யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணலாம், இந்தியாவில் எது பண்ணாலும் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நாடு இருந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ.